மண்ணோடு மக்களையும் தத்தெடுத்த ராசா, இன்னொரு கையங்களை பெத்தெடுத்த ராசா. ஐயா தோர நீ பல்லாண்டு வாழணும் ஐயா தோர.
ஒரு விருது வாங்கினா எதற்காக வாங்குறோம்னு உங்களுக்கு தெரியும். கொரோனா காலகட்டத்தில் என்னோட ஃபீல்டு ஒர்க்கு இது வரைக்கும் நூற்றி எழுபத்தி மூணு உடல்களை நல்லடக்கம் பண்ணியிருக்கேன். பதினஞ்சு லட்சம் பேருக்கு மேலே இந்த கையால் சமைச்சு உணவு கொடுத்துருக்கேன். ஒரு ரெண்டு லட்சம் குழந்தைங்க தமிழ்நாடு ஃபுல்லாக இந்த நிமிஷம் வரைக்கும் படிக்க வச்சுட்டு இருக்கேன். I single parent. என்கிட்ட சொத்து இல்லை, நகை இல்லை, கார் இல்லை, பங்களா இல்லை, எதுவுமே இல்லை. பிச்சை எடுத்தாவது ஏழை குழந்தைங்களை படிக்க வைக்கணும்னு இந்த நிமிஷம் வரைக்கும் படிக்க வச்சுட்டு இருக்கேன். மியூசிக் டைரக்டர் டி இமான் சார் ட்ரஸ்ட்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். பிளா பிளா.
இந்த கோல்டன் லைட்டில் அக்காவும் கோல்டு கலர் ட்ரெஸ்ஸில் அக்காவும் கோல்டு மாதிரி மின்னிக்கிட்டு இருக்க இந்த தருணத்தில் மீட் பண்ணுறது, அதுவும் இந்த ஸ்வான் டிஜிட்டலில் ரொம்ப ஹாப்பி. நான் சொல்லவே தேவையில்ல அவங்கள பற்றி, உங்களுக்கு வந்து விளம்பரம் தேவையில்ல. அக்கா சொல்லுங்கள், நம்ம ஸ்வான் டிஜிட்டல் எப்படி இருந்துச்சு?
ரொம்ப சிறப்பாக இருந்தது. எஸ்எம் சில்க்ஸ் ஓனர் அவங்க மனோகரன் சார் ரொம்ப நல்லா பேசினாங்க. இப்போ வந்தவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக யார் கையால் அந்த விருதை பெற போகிறோம் அப்படிங்கிற அந்த ஹாப்பினஸ் வந்து கண்டிப்பாக இந்த விருதில் இருந்துச்சு.
பேஞ்சு போச்சு பூமி காஞ்சு போச்சு, ஏழை எங்களை ஏமாத்தி, கிழக்கு இருட்டி போச்சு, மேக்க மறைஞ்சு போச்சு, காலம் எங்களை ஏமாத்தி.